Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரே வாரத்தில் ரெண்டு சென்டிமீட்டர் முடி வளர வைக்கும் பூண்டு எண்ணெய் வீட்டில் எப்படி தயாரிக்கலாம் என்று பார்க்கலாம். தலைமுடி வளர்ச்சியை தூண்டுவதற்கு விதவிதமான hair oil வாங்கி பயன்படுத்தி மோசம் போனவர்கள் தான் அதிகம். இனியும் காசை வீணாக்காதீங்க, இந்த எண்ணெயை ட்ரை பண்ணி பாருங்கள். பூண்டில் உள்ள சத்து தலைமுடியின் வேர்க்கால்களுக்கு உள்ளே வரை சென்று பொடுகு முழுவதுமாக நீக்கி முடி வளர்ச்சியை வேகமாக தூண்டும். இந்த பூண்டை பயன்படுத்தி மிக எளிமையான எண்ணெயை தயாரிக்க முடியும். பச்சை பூண்டு நிறைய வைட்டமின்களும் மினரல்ஸ்களும் இருக்கிறது. இவை நம்முடைய தலைமுடி மற்றும் வேர்க்கால்களுக்கு மிக நல்லது. முடிக்கு தேவையான ஊட்டச்சத்தை தந்து வேர்க்கால்களை உறுதியாக்கும். தொடர்ச்சியாக பூண்டால் செய்த எண்ணெயை தலைக்கு அப்ளை செய்யும் போது முடி வளர்ச்சி நன்கு தூண்டப்படும். பூண்டில் உள்ள அலர்ஜி எதிர்ப்பு பண்பு மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு பண்பு தலையில் உள்ள பொடுகை போக்கவும் உச்சந்தலையில் ஏற்படும் அரிப்பை போக்கவும் உதவி செய்யும். சரி, இந்த எண்ணெய் செய்கிறதுக்கு என்னென்ன தேவையான பொருள்னு பார்க்கலாம். பூண்டு ஐம்பது கிராம் அளவு, தேங்காய் எண்ணெய் நூறு மில்லி, நல்லெண்ணெய் நூறு மில்லி, விளக்கெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன், துளசி இலை பத்து. பூண்டை முதலில் தோலுரித்து சுத்தம் செய்து கொள்ளுங்கள். அடுத்ததாக அதை துருவியோ அல்லது கொரகொரப்பாக அரைத்தோ எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு கடாயை அடுப்பில் வைத்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் எண்ணெயை சேர்த்து துருவி வைத்திருக்கும் பூண்டு கலவையை சேர்த்து வறுக்கவும். அடுப்பை மிக மிக குறைந்த தீயில் வைக்க வேண்டும். பூண்டில் உள்ள ஈரப்பதம் போகும் வரை வதக்க வேண்டும். அதன் பிறகு அதிலே மீதமுள்ள தேங்காய் எண்ணெய் மற்றும் நல்லெண்ணெய் சேர்த்து கொள்ளுங்கள். அடுப்பை குறைந்த தீயிலே வைத்து நன்கு பத்து நிமிடம் வரை காய்ச்சுங்கள். பூண்டில் உள்ள நன்மை முழுக்க எண்ணெய்க்குள் இறங்கும் வரை கொதிக்க விடுங்க. அடுப்பை குறைந்த தீயிலே வைத்து நன்கு பத்து நிமிடம் வரை காய்ச்சுங்கள். பூண்டில் உள்ள தன்மை முழுக்க எண்ணெய்க்குள் இறங்கும் வரை கொதிக்க விடுங்க. பிறகு அடுப்பை அணைத்துவிட்டு ஆறவிடுங்கள். நன்கு ஆறியதும் அதில் விளக்கெண்ணெய் சேர்த்து கலந்து ஒரு நாள் முழுவதும் மூடி வச்சுக்கோங்க. சூடாக இருக்கும்போது மூடக்கூடாது. தட்டில் ஆவி அடித்து தண்ணீர் எண்ணெய்க்குள் விழுந்துவிடும். அடுத்த நாள் எடுத்து வடிகட்டி சுத்தமான கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் செய்து வைத்து கொள்ளுங்க. வழக்கமாக நீங்கள் தலைக்கு தேய்ப்பது போல தேய்த்து கொள்ளலாம். இது தினமும் தேய்க்க அவசியமில்லை. வாரத்திற்கு இரண்டு நாள் பயன்படுத்தினால் போதும். ஒரு சிறிய கிண்ணத்தில் உங்களின் தலைமுடி நீளத்திற்கு ஏற்ப இந்த எண்ணெயை எடுத்து லேசாக சூடாக்கிக்கோங்க. வெதுவெதுப்பான நிலையில் விரல்களால் தொட்டு முடியின் வேர்க்கால்களில் அப்ளை செய்து ஐந்திலிருந்து பத்து நிமிடங்கள் நன்கு மசாஜ் செய்து விடுங்கள். பிறகு அப்படியே நாற்பது நிமிடங்கள் வரை விட்டு விடுங்க. பின்பு தலைக்கு மென்மையான ஷாம்பு கொண்டு அலசி விடுங்க. வாரத்திற்கு இரண்டு முறை செஞ்சாலே நான்கே வாரத்தில் உங்கள் தலைமுடியில் நல்ல மாற்றத்தை உணர முடியும். தேங்காய் எண்ணெய் தலைக்கு கவசம் போன்றது என்று கூட சொல்லலாம். நுனி முடியில் ஏற்படும் பிளவை சரி செய்யும். முடி வறட்சியை போக்கி மாய்ஸ்சரைசருடன் வைத்துக்கொள்ளும். உச்சந்தலை வறட்சியை குறைத்து பொடுகு வராமல் பாதுகாக்கும். சூரிய ஒளியின் தாக்கத்தால் முடிக்கு ஏற்படும் பாதிப்பை குறைக்கும். வேர்க்கால்களை பலப்படுத்தி முடி வளர்ச்சியை தூண்டும். நம்முடைய முன்னோர்கள் காலங்காலமாக தலைமுடிக்கு பயன்படுத்தி வந்த எண்ணெய்களில் ஒன்று நல்லெண்ணெய். இது முடி உதிர்வுக்கு காரணமாக இருக்கும் உடல் சூட்டை தணித்து முடி வளர்ச்சியை தூண்டும். வேர்க்கால்களை பலப்படுத்தும், பொடுகை விரட்டும், மெலிந்திருக்கும் முடியை அடர்த்தியாக மாற்றும். விளக்கெண்ணெய் உடலுக்கு மிகவும் குளிர்ச்சி தரக்கூடியது. இது தலைமுடிக்கு அப்ளை செய்யும் போது உடல் சூடு தணிக்கும். முடி கொட்டுவதற்கு உடல் சூடு முக்கியமான காரணமாக இருக்கும். விளக்கெண்ணெய்க்கு முடியை கருமையாகவும் அடர்த்தியாகவும் வளர செய்யும் பண்பும் உண்டு. துளசி இலையில் ஆன்டி வைரஸ் பண்பு மற்றும் ஆன்டிபாக்டீரியல் பண்பு அதிக அளவில் இருக்கு. இதை எண்ணெயுடன் சேர்க்கும் போது எண்ணெயால் ஏற்படும் அதிகப்படியான குளிர்ச்சியையும் அதனால் சளி பிடிக்கும் தன்மையையும் கட்டுப்படுத்தும். இதில் உள்ள பூஞ்சை எதிர்ப்பு பண்பால் பொடுகு வராமல் தடுக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.